Full Throttle.
இதுதான் ஆட்டோவில்லோட அமைதியான நகரம். இங்க கார்கள் தான் வாழுது. இங்க சோதனை பண்ற விஷயம் நட்பு, அப்புறம் காருடைய வேகம். அவ எப்படி போனா பாத்தியா?
வளைவுகள்ல மெதுவா போகாத. நம்ம திட்டம் ஞாபகம் இருக்குல்ல? எனக்கு தெரியும் லைலா.
இதுதான் ஸ்பார்க். ரொம்ப ஆர்வமான ஒரு இளமையான கார்கள் தான் இவங்க. காரோட வீலை விட அவங்க மனசு ரொம்ப வேகமானது. அவ சொந்த ரெக்கார்டையே அவ முறியடிச்சிட்டாளா?
ஆமா.
சூப்பர். இவங்க தான் ஸ்பார்க்ஸ் உடைய நண்பர்கள் மேக்ஸ் அப்புறம் லைலா.
மேக்ஸ், இந்த டயர்ஸ் அற்புதமா இருக்கு.
நீ போட்டதுனால அது அற்புதமா இருக்கு.
உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல செய்தி இருக்கு.
அப்படியா? என்னது அது?
அது நம்ம நகரத்துல ஒரு ரேசிங் போட்டி நடக்க போகுது. அதுக்கு பேரு தான் சர்க்கியூட் ஸ்பிரிண்ட். இந்த போட்டிய பிளேஸ் தான் நடத்த போறாங்க. என்ன
ரேபிட் நைட்ரோ கப்புடைய மிகப்பெரிய சாம்பியன் தான் பிளேஸ். இவரை பார்த்து தான் ஸ்பார்க்குக்கே பல வருஷமா இந்த ஆர்வம் வந்தது.
அற்புதமான விஷயம்! நான் அவரை பார்க்க போறேன்.
நீ அதுல கலந்துகிட்டா என்ன?
நானா? முடியாது. நீ போய் தான் ஆகணும். நான் தான் உன் பேரை கொடுத்துட்டேனே. என்ன?
ஹோ,
லைலா, இங்க பாரு. இந்த போட்டியால உனக்கு ஸ்பான்சர்ஷிப்பும் கிடைக்கும். ரேபிட் நைட்ரோ கப்ல கூட நீ கலந்துக்க சான்ஸ் கிடைக்கும். உலகத்துல இருக்கிற பெரிய ரேஸ் கார்ஸ் எல்லாம் இதுல வருமே.
நம்ம ஊர்லயே சிறந்த ரேசர் நீதான்.
உன் கூட தான் நாங்க இருக்கோமே. உன்னால கண்டிப்பா முடியும்.
தன்னோட கனவுக்கு எப்பவுமே துணையா இருக்கிற தன்னோட நண்பர்களை அவ பார்த்தா.
சரி, நான் சில விஷயங்களை மாத்தலான்னு நினைக்கிறேன். அப்பதானே நம்ம போட்டியில ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறோம்.
போட்டிக்காக நாள் முழுக்க அவங்க திட்டமிட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஸ்பார்க், உன்னோட பாதுகாப்பு விஷயங்களை நான் அப்டேட் பண்ணணும்.
அப்புறம் நான் பெட்ஸிய பாத்துக்கிறேன்.
பெட்ஸி யாரு?
ஸ்பார்க்குடைய இன்ஜின்.
என்னோட இன்ஜினுக்கு பெட்ஸின்னு பேர் வச்சிருக்கியா நீ?
நல்ல இன்ஜினுக்கெல்லாம் கண்டிப்பா பேர் தேவை. சரி பெட்ஸி, உன்னை நான் இப்போ சிங்கம் மாதிரி கர்ஜிக்க வைக்க போறேன்.
இந்த ட்ரிங்க்ல என்ன இருக்கும்? நல்ல வேளை நான் எலக்ட்ரிக்.
சர்க்கியூட் ஸ்பிரிண்ட் நாலு வந்துருச்சு.
விஐபி இருக்கிற இடத்துல தான் இருந்தாரு பிளேஸ். ஒரு பழமையான பெரிய ரேஸ் கார், ஸ்பார்க்குடைய ஹீரோவும் கூட.
அச்சச்சோ, நான் சரியா பண்ணலனா? ஒருவேளை பிரேக் வேலை செய்யலனா?
இங்க பாரு, பொறுமையா இரு, நீ ரொம்ப நல்லா பண்ண போற.
உன் பிரேக்ஸ் எல்லாம் நல்லதா இருக்கு. நீ ஏன் என்னோட வேலையை அசிங்கப்படுத்துற? ஹா, சரிதான், எனக்கு புரிஞ்சுது.
ரேஸ் தொடங்குச்சு. எல்லாரும் கிளம்புனாங்க. பிளேஸோட கண்கள் எல்லா போட்டியாளர்களையும் உத்து கவனிக்க ஆரம்பிச்சது.
கமான் ஸ்பார்க், இதுதான் கடைசி லேப்.
ட்ராக்ல இருக்கிற எல்லாரையும் தாண்டி ஸ்பார்க் போனாங்க.
அப்படிதான்
ஸ்பார்க்னா சும்மாவா? சுத்தி கேமராக்களும் ஸ்பான்சர்ஸ் கொடுக்கிற கம்பெனிகளும் ஸ்பார்க்க சுத்தி வளைச்சு பேட்டி எடுத்தாங்க.
நாம ஜெயிச்சிட்டோம்.
பெட்ஸி தோத்ததே இல்ல.
<laughs> சரி, ரேபிட் நைட்ரோ சாம்பியன்ஷிப்புக்கு போக போறோம்.
அதுக்கப்புறம் தான் ஸ்பார்க் பிளேஸ பார்த்தா.
பிளேஸ்,
ஹேய், நீ ஸ்பார்க் தானே? ஜெயிச்சதுக்கு உனக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் உங்களை எப்பவுமே.
ஹே பிளேஸ், இன்னைக்கு ராத்திரி நம்ம தெருவுல ஒரு ரேஸ் நடக்குது, நீ வரியா? ஆமா,
தெருவுல ரேசா? அது சட்டவிரோதமான செயல் இல்லையா?
அதுதான் எப்பவும் ஜாலியா இருக்கும்.
என்னால நீங்க இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுறத நம்பவே முடியல.
நீ இன்னும் வளரணும். பணக்காரங்களாகி பெரிய ஆளாகணும்னா ஒரு சில விதிகளை மீறிதான் ஆகணும்.
என்னோட நேர்மை தான் எனக்கு முக்கியம்.
<laughs> நேர்மைய வச்சுக்கிட்டுலாம் நீ என் இடத்துக்கு வர முடியாது.
ஆனா நான் வருஷக்கணக்கா உங்களை பார்த்து கத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு பேர் எண்ணமும் ஒன்னா இருக்கோம்னு நான் நினைச்சேன்.
மன்னிச்சிடு கிட், உண்மையான உலகத்துக்கு வரவேற்கிறேன். ஸ்பார்க்குக்கு ஒன்னும் புரியல, ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டா. பிளேஸ பல வருஷமா ஐடலா நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா எதிர்பாராத விதமா அவர் மொத்தமா வேற மாதிரி இருந்தாரு. ரேபிட் நைட்ரோ சாம்பியன்ஷிப் பக்கத்து டவுன்ல நடக்க போகுது. எல்லாரும் ஆர்வமா இருந்தாங்க. வாவ்,
இங்க வாழ்ந்தா நல்லா இருக்கும்ல. இங்க ஃபுல்லா பிளேஸோட முகமாவே தான் இருக்குல்ல. அட, அவனை விட்டு தள்ளுறியா? அவன் கூட நீ போட்டி போட போற.
அவனை தோக்கடிச்சிட்டு இந்த டிராஃபியை ஜெயிக்கணும். <laughs>
<laughs>
ட்ராக்குக்கு வந்து அத வேடிக்கை பார்த்தாங்க.
இங்கெல்லாம் நான் வருவேன்னு நினைச்சே பார்க்கல.
நாம வந்துட்டோம்ல, இப்ப பயிற்சி எடுக்கலாமா?
ஜெயிக்கிறதுக்கான நிறைய திட்டங்களை மேக்ஸும் லைலாவும் சொன்னாங்க. இதனால ஸ்பார்க் ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருந்தது. உனக்கு தெரியுமா, நேத்து நான் ஒரு போர்ஷே பார்த்தேன். அவளோட பிரேக் சிஸ்டம பிளேஸோட டீம் ஆளுங்க ஏதோ பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவ எங்கேயாவது இடிச்சிட்டு இருந்திருப்பா.
ஆமா, ட்ராக்ல கூட இந்த மாதிரி மோசமான போட்டியாளர்கள் இருக்காங்க.
அமைதியா ஸ்பார்க் இத கவனிச்சா. ஸ்பார்க்குக்கு இன்னும் பிளேஸ் மேல நம்பிக்கை இருந்தது. இது எல்லாமே கட்டுக்கதைன்னு நினைச்சா. சரி, வேலை முடிஞ்சது.
கொஞ்ச நேரம் தூங்குறியா? நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் பயிற்சி எடுக்க போறேன்.
அவ பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தா. தன்னோட மனச ஒருநிலைப்படுத்தினா. நீ ரொம்ப திறமசாலி ஸ்பார்க்.
பிளேஸ்,
பாயிண்டர்ஸ் வேணுமா?
மத்தவங்க கிட்ட இருந்து எடுத்தியே அதுவா?
இன்னும் நீ அந்த ஸ்ட்ரீட் ரேஸ பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
அதுல கண்டிப்பா யாருக்காவது நல்லா அடிபடும்ல.
<laughs> என்னோட டீம் ஆக்சிடென்ட் எதுவுமே நடக்காம ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கும்.
ரேஸ் கோர்ஸ்ல இருக்கிற கார்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றது உங்க வேலை தானே? பார்ட்ஸ் எல்லாம் கூட ஏதாவது பண்ணிடுவீங்களாமே.
அவன்கிட்ட அவ மோசமா பேசினா. என்ன உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், என்ன நம்பு. நான் யாரையுமே தெரிஞ்சே கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சதே இல்ல.
ஆனா உன்னோட டீம்?
அவங்களும் இத பண்ண மாட்டாங்க. ஸ்பார்க்குக்கு ஆச்சரியமாயிடுச்சு. பிளேஸ்க்கு தன்னோட டீமோட சேரவும் தெரியல.
நான் உன்னை இன்னும் நம்பல. Good night.
Spark போட்டியில ஜெயிக்கிறதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு தன்னோட நண்பர்கள் சப்போர்ட்டா இருந்தாங்க. அங்க பாத்தியா, இவங்க தான் மிஸ் நேர்மை. <laughs> அவளால முடியாது. ஆனா அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு நடந்தது.
ஏஹே!
பிளேஸ் அவளை பாராட்டணும்னு நினைச்சாரு. ஹேய், போட்டிக்கு வரியா?
ஆ, முடியாது.
ஏன் முடியாது?
நான் கிரிமினல்ஸ் கூட போட்டி போடுறதில்ல.
ஒருவேளை உனக்கு பயமா இருக்கோ?
என்ன?
ஆமா, தோத்துடுவியோன்னு பயப்படுற. நான் தான் ரொம்ப பிரபலமானவனாச்சு, அதனால தானே உனக்கு பயம்.
ஓ, அப்படியா?
பிளேஸும் ஸ்பார்க்கும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் அதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. திறமையும் வேகமும் ரெண்டு பேருக்கும் ஒன்னா இருந்தது.
அப்படிதான். அவனை நீ ஜெயிச்சே தீரணும் ஸ்பார்க்.
ஸ்பார்க் தன்னால முடிஞ்சதை பண்ணா. ஆனா பிளேஸ் தான் கடைசியில ஜெயிச்சது. அப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப மூச்சு வாங்கி தான் நின்னாங்க. வாவ், ரேஸ் பண்றது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
அதத்தான் நீ எப்பவும் பண்றியே.
ஆமா, எப்பவும் புகழு, பிரஸ் கான்ஃபரன்ஸ், இந்த ரேசிங்லாம் எனக்கு ஒரு டாஸ்க் மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு ரேசிங் பிடிக்கும். அதுல வர சவால்களை பிடிக்கும். என் கூட வர என்னோட நண்பர்களையும் பிடிக்கும். இந்த காரணத்துக்காக எனக்கு ரேசிங் பிடிக்கும். உனக்கு?
ஸ்பார்க் பேசுனது பிளேஸர் ரொம்பவே யோசிக்க வச்சது. முத முதல்ல ரேசிங்க தொடங்கும் போது இந்த போட்டியான உலகத்துல என்னென்ன பண்ணான்னு ஞாபகம் வந்தது. ஆ ஆ என்னது அது? ஹே பிளேஸ், இதெல்லாம் இந்த பார்ட்ஸ் எல்லாம் நம்மளோடது இல்லையே. சொல்லப்போனா அது நம்மளது மாதிரி இருக்கு. ஒன்னும் இல்ல, அத பத்தி நீ கவலைப்படாத. நான் என்ன யோசிச்சேன்னா, ஸ்ட்ரீட் ரேஸ நாம நிறுத்திடலாமே. <laughs> இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அது வந்து நமக்கு என்ன தேவைன்னு நாம யோசிக்கணும். போட்டியை நாம நேர்மையா விளையாடலாமே. <laughs> இந்த மாதிரி பணக்கார வாழ்க்கையெல்லாம் உனக்கு நேர்மையால கிடைச்சிருமா என்ன? அந்த சின்ன பொண்ணு மிஸ் இன்டெகிரிட்டியால தானே நீ இப்படி எல்லாம் பேச ஆரம்பிக்கிற பிளேஸ். ரேஸ்ல மட்டும் கவனத்தை செலுத்து, சரியா? நீ யாருங்கிறத மறந்துடாத. நான் எப்படி இருந்தேன்ற ஞாபகம் வந்ததுனால தான் அப்படி பேசினேன். அன்னைக்கு இரவு ட்ராக்ல கார்கள் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தது. பிளேஸ் கவனம் இல்லாம அதை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஏதோ ஒன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு கார் கண்ட்ரோலை இழந்தது. அதுதான் ரெமி.
ஓ நோ!
பிளேஸ்க்கு இதுக்கு காரணம் தன்னோட டீம்மேட்டு தாங்கிறது நல்லாவே தெரிஞ்சது. கொஞ்சம் இரு பிளேஸ்.
ஹேய், அங்க பாரு பிளேஸ்.
பிளேஸ் ரெமிய காப்பாத்துறதுக்காக வந்தாரு. ஆனா
அச்சச்சோ, என்ன இது இப்படி ஆயிடுச்சு?
அச்சச்சோ, இங்க பாருங்க,
ரேசிங்ல
என்ன இது?
ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
என்ன இப்படி ஆயிடுச்சு?
என்னாச்சு அவங்களுக்கு?
அச்சச்சோ பிளேஸ், நான் உன் டீமை கூப்பிடுறேன்.
இல்ல வேண்டாம், உன்னோட டீமுக்கு கூட்டிக்கிட்டு போ. பத்திரமா ஸ்பார்க் பிளேஸ மேக்ஸ் அண்ட் லைலா கிட்ட அழைச்சுக்கிட்டு வந்தா. அச்சோ, இது ரொம்ப மோசம்.
நீ ஏன் இங்க வந்த? உன்னோட டீம்
நான் அவங்கள நம்பல. ஸ்பார்க், நீ சொன்னது எல்லாமே ரொம்ப சரிதான்.
எதை பத்தி?
பிளேஸ் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் விஷயத்தை பத்தி எல்லாத்தையுமே சொன்னான். ரெமிக்கு நடந்தது என்னோட டீமால தான்.
ரிப்போர்ட் பண்ணலாம்.
சாட்சி இல்லையே.
ஹம்
நான் ரேஸ் பண்ண இன்னொரு டீம் வேணும். ஆனா இந்த காரணங்களுக்கு அப்புறம் என்ன யாரு எடுத்துப்பா?
நாங்க எடுத்துக்கிறோம்.
நம்மளா?
நான் எப்பவுமே உன்னை நம்பினேன். உனக்கு நல்ல மனசுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதாவது நல்ல பேட்டரி.
அப்புறம் இன்ஜின்.
ஆனா ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸ்ட்ரீட் ரேஸ் கூடாது, தப்பு எதுவும் பண்ணக்கூடாது.
எப்பவும் நேர்மையா மட்டுமே போட்டி போடணும்.
சரியா?
பிளேஸ் பார்க்க பார்த்து யோசிச்சான். கண்டிப்பா, ரொம்ப நன்றி. அப்படின்னா நாம ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்கலாம்.
உன்னோட இன்ஜினுக்கு நான் ரால்ஃப்னு பேர் வைக்கிறேன். என்ன?
அவன் அப்படிதான், கண்டுக்காத.
பிளேஸ சரி பண்றதுக்கு மேக்ஸும் லைலாவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதோட சிஸ்டம முழுசா சரி பண்ணாங்க. ரால்ஃப் நல்லா இருக்கே.
ஆனா பெட்ஸி தான் ஜெயிக்க போறா.
கடைசியா ரேபிட் நைட்ரோ சாம்பியன்ஷிப் வந்துருச்சு. உலகத்துல இருக்கிற எல்லா ரேஸ் கார்களும் போட்டிக்கு வந்தது. காத்தும் இருந்தது. ரேஸ் தொடங்குச்சு. பிளேஸ் தான் முன்னாடி இருந்தாரு. ஆனாலும்
ஸ்பார்க்க பாத்தியா, சும்மா மின்னல் மாதிரி போயிட்டு இருக்கா.
ஆமா, ஒரு குட்டி மின்னல் மாதிரி தான் போறா. ரொம்ப நல்லா இருக்கா.
சரி, சில நேரங்கள்ல சின்ன தீப்பொறி கூட பெரிய தீக்கு காரணமா இருக்குது இல்லையா?
போட்டி பலமா இருக்கு. கடைசி லேப்புக்கு ஸ்பார்க்கும் பிளேஸும் மாத்தி மாத்தி முன்னணிக்கு வந்துகிட்டு இருந்தாங்க.
போங்க போங்க.
போங்க, கமான் போங்க. கிட்ட வந்துட்டாங்க. அப்புறம் என்னது, டையா?
அடேங்க அப்பா, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. நாம ஜெயிச்சிட்டோம் பிளேஸ், நாம ஜெயிச்சிட்டோம். உன் கூட சேர்ந்து நான் ஜெயிச்சது எனக்கு கனவு மாதிரி இருக்கு.
உன் கூட போட்டி போட்டது எனக்கு சந்தோஷம். ஹேய் பிளேஸ், நீ ஜெயிப்பேன்னு தெரியும். வா கொண்டாடலாம். இங்க இருந்து போயிடுங்க, நீங்க கெட்டவங்க.
ஆ,
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்ல படி.
அவன் இனி உங்க கூட வரப்போறது இல்ல.
ஏன்னா நீங்களே போ போறது இப்ப ஜெயிலுக்கு தானே. நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இது யாரோட பம்பர் கார்டு?
என்னோடது. போன வாரம் நான் தான் இதை தொலைச்சிட்டேன். நீ எங்க கண்டுபிடிச்ச? ரெமியோட டீமை சேர்ந்தவங்க கராஜ்ல பார்த்தாங்க. அன்னைக்கு தான் அவளோட பார்ட்ஸும் காணாம போயிருக்கு. பிளேஸ் தான் இத கண்டுபிடிச்சான். வாய மூடு.
ரெமியோட பார்ட்ட திருடி இருக்கீங்க, அதனால தான் பயிற்சி அப்போ அந்த மாதிரி ஆச்சு.
நாங்க அப்படியெல்லாம் ஒன்னும். அப்படியா? நீங்க அவங்க கிட்ட ப்ரூவ் பண்ணிக்கங்க. ரெண்டு பேரும் திரும்பும்போது அவங்கள கூட்டிட்டு போக அத்தாரிட்டிஸ் தான் வந்திருந்தாங்க. தப்பு பண்ணவங்கள கூட்டிக்கிட்டு போனதுல எல்லாருக்கும் சந்தோஷம். இதெல்லாம் எப்படி பண்ண? நாம ஒரே டீம்.
எப்பவும் உன் கூட தான் இருப்போம்.
ரேசிங் பிளேஸ்க்கு எவ்வளோ பிடிக்குங்கிறத திரும்ப அவர் உணர்ந்தாரு. அதுவும் நேர்மையான போட்டி. ஸ்பார்க் அப்புறம் அவளோட நண்பர்களோட நம்பிக்கையோட அவங்க புது ரேசிங் டீமை உருவாக்குனாங்க. அதுவும் நட்போட. உண்மையான வெற்றியாளர்கள் ட்ராக்ல மட்டும் வேகமா போறவங்க இல்ல, நேர்மையாவும் நண்பர்களுக்கு உதவியாவும் இருக்கிறவங்க தான் உண்மையான வெற்றியாளர். உண்மையான வெற்றி நாம எப்படி விளையாடுறோங்கிறத பொறுத்தது. நாம விட்டு செல்லும் மரபு தான் வாழ்க்கையோட பாதையாகுது.